விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு குருவுக்கு உதவிகரமாக சுக்கிரன் செயல்பட போறாரு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sukra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் 19ஆம் தேதி ஏற்படுகின்றது. 19ஆம் தேதி ராத்திரி விடிஞ்ச 20ஆம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற, நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சப்தமஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே குரு சூரியன் அங்கே இருக்காங்க. பொதுவாக சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வந்தால் களத்திர ஸ்தானாதிபதி, களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கு வரக்கூடாது. காரகோ பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துக்கு சுக்கிரன் வர்றதுனால புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு குருவுக்கு உதவிகரமாக சுக்கிரன் செயல்பட போகிறாரு. ஆக்சுவலாக பொதுவாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு ரெண்டு ஆப்போசிட் ஃபோர்ஸ். ஆனால் இந்த 15 நாள் 20 நாள் பார்த்தீங்கன்னா, அதாவது மே 19லேருந்து ஜூன் 10 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் இணைந்து உங்களுக்காக நண்பர்களை அறிமுகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த எதிர்பாலின நபரை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக உங்கள் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்துவீர்கள். காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கூட ரிலேஷன்ஷிப்பே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கும். பிரிந்திருக்கும் தம்பதிகளை ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படும். அதாவது மே 19லேருந்து ஜூன் 10 தேதிக்குள்ளார இது ஒரு நல்ல செய்தியை தரும். திருமணமான தம்பதிகளுக்கு மட்டும் இல்லை, திருமண வயதினருக்கும் இது நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபார ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி மாற்றங்கள் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக பார்ட்னர்ஸ் அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்களுடன் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் ஒரு புதிய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய யோகத்தை இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஏற்படுத்துறது. ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகும். ஏன்னா விரையாதிபதி 7க்கு 7ஆம் இடத்துக்கு வராரு, குருவோடு சூரியனோடு இணைகிறாரு. உங்களுடைய அந்தஸ்தை நிலைநிறுத்தி கொள்வதற்காக உங்களுடைய கௌரவத்தை இந்த பந்தா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன குழந்தைங்களாம் சொல்லுவாங்க பந்தா பண்ணுறாம்பா அப்படின்ட்டு.
அந்த மாதிரி பந்தா பண்ணுறதுக்காக சில செலவுகள் ஏற்படும். படாடோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அந்த படாடோபத்திற்காக செலவுகளாகும். அந்த செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. செலவை குறைச்சா உங்களுக்கு லாபம் ஏற்படும். செலவை குறைக்கலைன்னா நஷ்டங்கள் அதிகரிக்கும் அல்லது லாபங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியா தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் வேண்டாத குற்றச்சாட்டுகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. யார் பேச்சையும் நம்பி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நண்பர்களை எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்களை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கும்னு சொன்னேன். சுய தொழில் செய்பவர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் தசமஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனோட சேரப்போகிறார், சுக்கிரன் அவர் கூட சேரப்போகிறாரு. அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் துவக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, அதுக்கும் உங்களுக்கு காரிய அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயத்தெல்லாம் இந்த சுக்கிர பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக்சுவலாக நெகட்டிவ் பலன்களை கொடுக்க வேண்டிய சுக்கிரன் உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்குறாரு. சூரியன் குருவோடு இணையிறதுனால இந்த இணைவின் காரணமாக உங்களுக்கு நல்லது மேன்மையாக நடக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் சோம்பலை விட்டொழியுங்கள். சோம்பல் தன்மை இல்லாமல் சுறுசுறுப்புடன் செயல்படுங்கள். விடியற்காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருச்சு 14 தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா சிவ வழிபாடு செய்யுங்கள். சிவனை தியானித்து வணங்குங்கள். தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுளை தியானித்து வணங்குங்கள். தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு உண்டான குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக எனும் மந்திரத்தை, மகாமந்திரத்தை சொல்லி வாருங்கள். குருவின் அருளோடு சேர்ந்த இரண்டு குருமார்கள் சுக்கிரன் குரு மற்றும் சூரியனின் அருளும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.